பாங்குரு நாடுகள் தமக்கொரு செய்தி பண்டு போல் ஆண்டிடும் பாரத சாதி. அர்த்தநாரீச வர்மா எழுதின பாடல். திருவி கல்யாண கல்யாண சுந்தர முதலியார் சொல்றாரு, பாரதிக்கு இணையான புலவன் ஒருவன் இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறான் என்று சொன்னால் அது அர்த்தநாரீச வர்மா ஐயா. நாம வன்னியகுல சத்திரியர்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய பூஜை அறையில் வைத்து கும்பிட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீச வர்மா ஐயா அவர்கள். ஆனா நாமெல்லாம் வந்து ஒரு ஒரு விஷயத்துல அவமானப்படணும். போன தலைமுறை வரை வர்மா ஐயாவுடைய பெயர் தெரியாமல் நாம இருந்தோம் பல பேர். அந்த வரலாற்று பெருமையை இன்றைக்கு நாம மீட்டெடுத்திருக்கிறோம். புகைப்படம் நம்ம திறந்திருக்கிறோம். வெளியில பார்த்தா அவ்வளோ பெரிய பேனர் வச்சிருக்காங்க. இந்த சமூகத்தினுடைய அடையாளம் அர்த்தநாரீச வர்மா ஐயா. இந்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும் வர்மா ஐயாட்ட கேளுங்க. இந்த சமூகம் எங்கு செல்ல வேண்டும் அர்த்தநாரீச வர்மா ஐயாட்ட கேளுங்க. ஒரு மனுஷன் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போயிட்டார், எல்லாத்தையும். இவரு புக்கு போட்டு வச்சிருக்காரு. நம்ம அண்ணல் அண்ணல் எல்லாத்தையும் தொகுத்து போட்டு வச்சிருக்காரு. அந்த புத்தக தொகுப்பு இப்ப மறுபடியும் வெளியிட போறாங்க. நாம எல்லாரும் வாங்கி வைக்கணும். அதை வந்து வாங்கி நம்முடைய வீட்டில் வைக்கணும். சத்திரியன் இதழ் தொகுப்பு முழுமையும் இருக்கிறது. இந்த சமூகம் இந்து தர்மத்தில் எப்படி பயணிக்க வேண்டும், நம்முடைய நோக்கம் என்ன, இளைஞர்கள் எப்படி வாழ வேண்டும், அந்த இதழ் தொகுப்பை நாம் எல்லாரும் வாங்கி வைக்கணும். ஏன்னு சொன்னா, நான் வந்து ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதம் பத்தி ஒரு ஆர்டிக்கல் எழுதுறேன் ஹிந்துல. அப்ப வந்து அர்த்தநாரீச வர்மா ஐயா அவருடைய பாடலை மேற்கோள் காட்டுறேன். பாங்குரு நாடுகள் தமக்கொரு செய்தி பண்டு போல் ஆண்டிடும் பாரத சாதி. அர்த்தநாரீச வர்மா எழுதின பாடல். உலக நாடுகள் எல்லாத்துக்கும் நான் ஒரு செய்தி சொல்றேன். இந்த பாரத சாதி, அந்த பாரத தேசம் முழுத்தையும் ஒரு ஜாதி ஆகிட்டார் நம்மால. இந்த பாரத சாதி பண்டு போல் ஆண்டிடும் அப்படின்னு சொன்னா பழையது போல இந்த உலகை ஆளத் தொடங்கும்னு எழுதியிருக்காரு. எப்போ வெள்ளைக்காரன் அடிமையா இருந்தப்போ எழுதி வச்சிருக்காரு. எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பாருங்க பாருங்க. ஆடுவோமே பல்லு பாடுவோமே பாரதி பாடினார் பாருங்க. திருவி கல்யாண கல்யாண சுந்தர முதலியார் சொல்றாரு, பாரதிக்கு இணையான புலவன் ஒருவன் இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறான் என்று சொன்னால் அது அர்த்தநாரீச வர்மா ஐயா. வெள்ளக்காரன் பிரஸ் எமர்ஜென்சி ஆக்ட் கொண்டு வந்து ரெண்டே ரெண்டு பத்திரிகைகளை பாரத தேசம் முழுவதும் தடை பண்றான். இந்த பத்திரிகை நடந்தால் நம்முடைய வெள்ளைக்கார அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்லி மூடுறான். அந்த பத்திரிகை நம்முடைய அர்த்தநாரீச வர்மா அவர்கள் நடத்திய பத்திரிகை. வெள்ளைக்காரங்கள்ல விரல விட்டு ஆட்டினார்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.